வைக்காமல் அவங்களுக்கு இந்த காஸ்ட்டை பற்றி உண்டான நாலேஜ் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இதையும் தாண்டி இவ்வளவு சேவிங்ஸ் இருந்தாலும் இதையும் தாண்டி அவங்க என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க. அவங்க யோ ஏன் யோசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு சில டவுட்டுகள் இருக்கும். அந்த ரெண்டு டவுட்டுகள் தான், ஒன்று ஹிடன் காஸ்ட்னு சொல்லுவாங்க, இன்னொன்று டைம் லைன் சொல்லுவாங்க. ஹிடன் காஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பொருட்களை இப்போ இவ்வளோ பயன்படுத்துகிறோம், ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணுறோம் அப்படின்னா இதனால் நமக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா, இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் மைண்டுக்குள்ளே இருந்தாலும் அவங்க டிசிஷன் எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது நமக்கு செட் ஆகாமல் போச்சுன்னா அப்படின்னு, இந்த ப்ராடக்ட்டை செலவு பண்ணி வாங்கி சாப்பிட்றோம், இது நம்ம உடம்புக்கு செட் ஆகுமா, ரெண்டாவது வந்து இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான சில சின்ன சின்ன டவுட்டுகள் இருக்கும். அதெல்லாம் கிளாரி கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு என்ன பண்ணிடலாம். ஏன்னா காஸ்ட்டை புரிய வச்சிட்டீங்க, சேவிங்ஸ் இவ்வளோ சேவிங் சேவிங் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சும் ஒருத்தர் யோசிக்கிறாருன்னா இந்த சின்ன சின்ன டவுட்ஸுகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் லைனில் எவ்வளோ நாள் இதை நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கும், ஆறு மாதம் மட்டும் பயன்படுத்தினா போதுமா, இல்லை லைஃப் லாங் யூஸ் பண்ணணுமா, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம் இருக்கும். ஒரு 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 கொஸ்டின்ஸ் அவங்க மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அதை நம்ம கிளியர் பண்ணி கொடுக்கணும். ஒரு சிக்ஸ் மந்த் பயன்படுத்தினா போதும், இது வந்து நிறைய நம்ம கொடுத்த நபர்களுடைய ரிசல்ட்டுகளை நீங்கள் சொன் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, கிளாரிட்டி ஆவாங்க. அது மட்டும் இல்லை, இதனால் எனக்கு ஏதாவது வந்து வலி ம வலிகள் எதை ஏதாவது எஃபர்ட் எடுக்க வேண்டியிருக்குமா, எனக்கு உடம்புல வலிகள் ஏதாவது தெரியுமா, இந்த மாதிரியான சில சில சின்ன சின்ன ஒரு அவங்களுடைய டவுட்டுகளை நீங்கள் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா, இந்த time line plus hidden cost இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்களுக்கு புரிய வச்சிட்டிங்கன்னா, இந்த மாதிரியான அவங்களுக்கு சந்தேகங்களை புரிய வச்சிட்டிங்கன்னா, காஸ்ட்டு சேவிங்ஸையும் அவங்களுக்கு காமிச்சாச்சு, சந்தேகத்தையும் புரிய வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரியான ப்ராடக்டுடைய ஹெல்த்தை பற்றியும் நீங்கள் நல்லா என்ன பண்ணியாச்சு, நாலேஜ் கொடுத்தாச்சு, ப்ராடக்ட்டை பற்றியும் நாலேஜ் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலேயும் ஒருத்தர் க்ளோசிங் ஆகாமல் இருக்குமா யோசிச்சு பாருங்கள். சரியான ப்ரெசன்டேஷனை சரியான கஸ்டமரை கரெக்டாக ப்ராஸ்பெக்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ப்ராப்ளத்துக்கு உண்டான சொல்யூஷன், கரெக்டான சொல்யூஷனுக்கு உண்டான ப்ரெசன்டேஷன் நீங்கள் கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பிஸ்னஸ் க்ளோசிங் ப்ராடக்ட் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, அப்போ இதை நல்லா வா பிளான் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கஸ்டமர்கிட்ட நீங்கள் போய் பேசுகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஆல் ஃப்ரான்ச்சைசி பார்ட்னர்ஸ் இதை வந்து பயன்படுத்தி உங்களுடைய ஃப்ரான்ச்சைசியை மேலும் மேலும் பிஸ்னஸ் க்ரோத் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணி பாருங்கள். Okay, congratulations all leaders, thank you.